Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான ஸ்வீட்டுங்க. ப்ரெட்டை எடுத்துகிட்டு சுற்றியும் இருக்கிற ப்ரௌன் கலரை கட் பண்ணிக்கலாங்க. ப்ரெட்டையும் ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. ப்ரெட்டு மேலே நெய்யை தடவிட்டு நாம் அதை தோசைக்கல்ல போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ப்ரெட்டில் குச்சி குத்தி ஓட்டை போட்டுக்கலாங்க. சர்க்கரை பாவில் போடுறக்காக இந்த குச்சியில் குத்தி இருக்கிறேங்க. ரோஸ்ட் ஆன விட்டு மறுபடியும் அந்த ஓட்டையிலேயே குச்சி போட்டுக்கலாங்க. அரை கப் சர்க்கரையை எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. சர்க்கரை கொதிச்சு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்து விட்டு நாம் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை அதுக்குள்ளே போட்டு எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸு இது மேலே போட்டுக்கலாங்க. சர்க்கரையில் ஒட்டிக்குங்க. உங்களுக்கு தேவையான நட்ஸை நீங்கள் கட் பண்ணி போட்டுக்குங்க. Sweet ready. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.